வணக்கம் நண்பா. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தளபதி விஜயோட goat இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கான சென்னை சிட்டி ஷோஸ் கவுண்ட் எவ்வளோ, அதுமாரி எத்தனை ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது, எத்தனை ஷோஸ் சோல்ட் அவுட் ஆயிருக்குங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். goat இந்த மூவி இன்னைக்கு சென்னை சிட்டியில் 51 தேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த 51 தேட்டர்ஸையும் சேர்த்து மொத்தமாக 743 ஷோஸ்ங்கிறது கொடுத்துருக்காங்க. அதில் 725 ஷோஸ்ங்கிறது ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆகிருக்கு. இன்னும் 18 ஷோஸ் கிட்ட தான் உங்களுக்காக அவைலபிளாக இருக்குது. அதுவும் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் தான் இருக்குது. அதுவும் படம் ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பாக சோல்ட் அவுட் ஆயிரும். ஃபைனலாக இந்த மூவிக்கு 743 ஷோஸ் இன்றைக்கி சோல்ட் அவுட்டோட ரிலீஸ் ஆகுது. அதில் ECR மாஜால பொறுத்த வரைக்கும் 82 ஷோஸ்ங்கிறது கொடுத்துருக்காங்க. அந்த 82 ஷோஸுமே சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இன்றைக்கி டே ஒன்னை பொறுத்த வரைக்கும் த goat மூவிக்கு தமிழ் ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸுங்கிறது கிடச்சிருக்குன்னு தான் சொல்லணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்றைக்கி இந்த படத்தோட ஃபைனல் கலெக்ஷன் என்னவாக இருக்க போகுது, த goat movie world வைடில் 100 crore cross பண்ணுவாங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் சொல்லுங்கள், த goat மூவியோட ஃபைனல் கலெக்ஷன் என்னவாக இருக்குங்கிறதையும், எத்தனை பேர் படத்தை போய் தேட்டர்ஸில் பார்க்க போகிறீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.